அனைவருக்கும் வணக்கம். இது பரஞ்சேரி வழி கரியகாளியம்மன் ஆசியும் அருளும் பெற்ற கொங்கு ஜோதிட நிலையம், காடுவெட்டிபாளையம், கோயம்புத்தூர் மாவட்டம். இப்பொழுது ஒருவருக்கு கேது தசை, சுக்கிர தசை, சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை, குரு தசை, சனி தசை, புதன் தசை, இந்த தசைகள் எப்படி வருகிறது என்பதை பற்றிய காணொளி. இதை கவனியுங்கள். இது நட்சத்திர மண்டலம். மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம். இது மேச மண்டலம். சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம். இது சிம்ம மண்டலம். தனுசு, மகரம், கும்பம், மீனம். இது தனுசு மண்டலம். பன்னிரண்டு பாவத்தையும் மூணு மண்டலமாக பிரித்திருக்கிறார்கள். இப்போது மேசத்தில் இருக்கும் அஸ்வினி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம். நன்றாக கவனியுங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து, ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து, ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து. இதைத்தான் திரிகோணம் என்று சொல்வோம், அதாவது முக்கோணம். மேசத்தில் இருக்கும் அஸ்வினி நட்சத்திரமும், சிம்மத்தில் இருக்கும் மகம் நட்சத்திரமும், தனுசில் இருக்கும் மூல நட்சத்திரமும். அஸ்வினி, மகம், மூலம் இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு முதல் தசை கேது தசையாக வரும். அடுத்து அதே மேசத்தில் இருக்கும் பரணி நட்சத்திரமும், சிம்மத்தில் இருக்கும் பூரம் நட்சத்திரமும், தனுசில் இருக்கும் பூராட நட்சத்திரமும். பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரதசை ஆரம்பிக்கும். பிறக்கும் போதே சுக்கிரதசை. அடுத்து மேசத்தில் இருக்கும் கிருத்திகை, ரிஷபத்தில் இருக்கும் கிருத்திகை நட்சத்திரமும், சிம்மத்தில் இருக்கும் உத்திரம், கன்னியில் இருக்கும் உத்திரம் நட்சத்திரமும், தனுசில் இருக்கும் உத்திராடம், மகரத்தில் இருக்கும் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிறக்கும் போது சூரிய தசை ஆரம்பிக்கும். அடுத்து ரிஷப வீட்டில் இருக்கும் ரோகிணி நட்சத்திரமும், முதல் வீட்டுக்கு இரண்டாம் வீடு ரோகிணி நட்சத்திரமும், முதல் வீட்டுக்கு இரண்டாம் வீடு அஸ்தம் நட்சத்திரமும், முதல் வீட்டுக்கு இரண்டாம் வீடு திருவோண நட்சத்திரமும். ரோகிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு அவர்கள் பிறக்கும்போது சந்திர தசையில் பிறப்பார்கள். திசை இல்லை, தசை, சந்திர தசையில் பிறப்பார்கள். அடுத்து மிருகசீர நட்சத்திரம், ரிஷபத்தில் இருக்கும் மிருகசீர நட்சத்திரமும், மிதுனத்தில் இருக்கும் மிருகசீர நட்சத்திரமும், கன்னியில் இருக்கும் சித்திரை நட்சத்திரமும், துலாத்தில் இருக்கும் சித்திரை நட்சத்திரமும், மகரத்தில் இருக்கும் அவிட்டம் நட்சத்திரமும், கும்பத்தில் இருக்கும் அவிட்ட நட்சத்திரமும், மிருகசிரீடம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு பிறக்கும்போது முதல் தசை செவ்வாய் தசையாக இருக்கும். அடுத்து மூன்றாவது கட்டத்தில் இருக்கும் திருவாதிரை நட்சத்திரமும் ஒன்று ரெண்டு மூன்றாவது கட்டத்தில் இருக்கும் சுவாதி நட்சத்திரமும் ஒன்று ரெண்டு மூன்றாவது கட்டத்தில் இருக்கும் சதய நட்சத்திரமும், திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு அவர்கள் பிறக்கும்போது ராகு தசையில் பிறப்பார்கள். அடுத்து புனர்பூசம் நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு அவர்கள் பிறக்கும்போது குரு தசையில் பிறந்திருப்பார்கள். அடுத்து பூசம் நட்சத்திரம், அனுசம் நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம் இந்த நட்சத்திரங்களில் பிறந்திருப்பவர்கள் பிறக்கும்போது சனி தசையில் பிறப்பார்கள். அடுத்து மேச மண்டலத்தின் கடைசி நட்சத்திரமான ஆயில்யம் நட்சத்திரமும், சிம்மம் மண்டலத்தில் இருக்கும் கடைசி நட்சத்திரமான கேட்டை நட்சத்திரமும், தனுசு மண்டலத்தில் இருக்கும் கடைசி நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதன் தசையில் பிறந்திருப்பார்கள். இதுதான் ஆர்டர். அதாவது முதல் நட்சத்திரம் அஸ்வினி, அப்படி பிறந்தவர்களுக்கு கேது திசை. கேது என்றால் விநாயகர். விநாயகரை முதன்மை முதன்மைப்படுத்தி தசையை பிரித்திருக்கிறார்கள். உதாரணத்துக்கு ஒருவர் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் அவருக்கு பிறக்கும்போது புதன் தசையில் பிறந்திருப்பார். அடுத்து கேது தசை, சுக்கிர தசை, சூரிய தசை, சந்திர தசை இப்படி வரிசையாக வரும். உதாரணத்துக்கு ஒருவர் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் அவருக்கு பிறக்கும்போது செவ்வாய் திசை வரும். அடுத்த தசை ராகு திசை, குரு திசை, சனி திசை, புதன் திசை, அதே வரிசையாகத்தான் வரும். இதுதான் நட்சத்திரங்களும் அந்த நட்சத்திரத்துக்குரிய அதிபதிகளும். எத்தனை நிமிஷம் ஓடிக்கிறது?
அஞ்சு நிமிஷம்.
மீண்டும் அடுத்த வீடியோவில் இன்னும் தெளிவாக விரிவாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஜோதிட கன்சல்டிங் தேவைப்படுவோர் seven eight two six double nine double five double four என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள்.